ஜனனி சன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம்.
விருச்சிக ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி வந்து ஒரு நீர் ராசி. இந்த விருச்சிக ராசியில் தான் சந்திரன் நீச்சம் அடைவார். அந்தளவுக்கு ஒரு ஒரு நல்ல ராசி தான் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் ஆவார். அதனால் அவங்களுக்கு கோபம் வந்து ஒரு நல்ல நேர்மையான கோபம் ஏற்படும். அவங்களுக்கு பேச்சில் திறமையானவங்க, விவாதத்தில் திறமையானவங்க, நல்ல எண்ணம் கொண்டவங்க, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி நேயர்கள். அவங்களுக்கு ஒரு பதட்டமாகவே இருப்பாங்க, ஒரு படபடப்போடு இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை கொண்ட ராசி தான் இந்த விருச்சிக ராசி. மற்றவங்களுக்கு நல்ல உதவிகளையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்ல சிந்தனையும் கற்றுக் கொடுக்குறவங்க தான் இந்த விருச்சிக ராசி. மற்றவங்களுக்கு ஒரு நன்மை அப்படின்னா முதல்ல போய் நிற்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. அப்பேற்பட்ட ராசிக்கு இந்த சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த சனி பகவான் நான்காம் இடத்தில் இருந்தனால உங்களுடைய வீடுகள் கட்ட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கும். வீடு வாங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு வீட்டில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்காது. உங்களுடைய தாய்க்கு நோய் தொல்லைகள் இருந்திருக்கும். உங்கள் தந்தைக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்தில் நிம்மதி குறைவாக இருந்திருக்கும். இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்கள் ஒரு பெரிய மனக்கலக்கத்திலேயே இருந்திருப்பீங்க. அந்தளவுக்கு நான்காம் இடத்துல இருந்த சனி, அதுவும் ஆட்சியாக இருந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்திருக்க மாட்டார். இந்த எல்லா காலகட்டமும் உங்களுக்கு மாறப்போகுது. இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல அனுகூலம் ஏற்பட போகுது. இந்த சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தையும், உங்கள் ராசியிலிருந்து பதினாறாம் இடத்தையும், உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தையும் சனி பார்வை பார்க்குறார். இதனால் உங்களுக்கு நல்ல கல்வி ஏற்படும், புதிய தொழில் தொடங்க அமைப்பு ஏற்படும், பணவரவு அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் நீங்கும், கவலைகள் நீங்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு ஏற்படும், இன்க்ரிமெண்ட் இருக்கும். நல்ல ஒரு திறமையான வேலைகளை உருவாக்குவர் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள்.
இந்த சனி பகவான் உங்களுக்கு அதிக நன்மையை செய்ய போகிறாரு. அதுவும் சனி பகவான் குருவின் வீட்டில் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா குரு வீட்டில் சனி பகவான் அமர்வதும் போது அவருடைய கெடுபலன்களை குறைத்து செய்வார். அதுவும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெண் குழந்தைகளை அதிகமாக கொடுப்பார். பூர்வீக வழியில் சில தொல்லைகள் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் தொல்லைகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. துன்பம் உங்களுக்கு குறையும், துயரம் குறையும், நோய் தொல்லைகள் நீங்கும். இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற தொல்லைகள் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். திருமணம் ஆகாத ஆண்களுக்கு நல்ல மனைவி அமையும். திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நல்ல கணவன் அமையும். நல்ல பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த விருச்சிக ராசிக்கு அமைய இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், நல்ல பதவி உயர்வு ஏற்படும், அரசியலில் முன்னேற்றம் இருக்கும், ஜவுளித்துறையில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டியவர்களுக்கு வெளிநாடு செல்லலாம். வெளியூர், வெளி மாநிலம் போன்ற இடங்களுக்கு சென்று நீங்கள் வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமர இருக்குது.
பலன்கள் அனைத்தும் அவரவர் சுய ஜாதகத்தில் சனியின் சுபத்துவம், பாவத்துவம், சூட்சமவலு, ஆட்சி, உச்சம், நீச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, மறைவு ஸ்தானம், திக்பலம், வர்க்கோத்தமம் மற்றும் தசாபுக்தியின் காரக ஆதிபத்தியங்களை பொறுத்து மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கூடுதல் குறைவாக இருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோக்கள், ஜோதிடத்தோட இன்னொரு பரிமாண வீடியோக்கள் வர காத்திருக்குது. நன்றி, வணக்கம்.